ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான கடலை மாவு குழம்பு தாங்க. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த கடலை மாவு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அருமையான ஒரு குழம்பு. சிம்பிளாக நம்ம கிராமத்தில் எப்படி செய்வாங்கன்றதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கடலை மாவு சாம்பார் நான் ஆல்ரெடி முன்னாடியே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சிறு பருப்பு சேர்த்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்குவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக குயிக்காக ஒரு டென் மினிட்ஸ்லேயே முடிக்கிற மாதிரி சூப்பரான கடலை மாவு குழம்பு இப்படி செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தோசை, இந்த மாதிரி நெய் தோசை ப்ளஸ் வந்து மசாலா தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். அதுலேயும் வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். மார்னிங் டிஃபனுக்கு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம் இந்த கடலை மாவு சாம்பார். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. வா அதாவது வாணல் அல்லது இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரம் அது எடுத்து நம்ம வந்து குழம்பு செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆகட்டுங்க. எண்ணெய் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேற்றுங்க. இந்த ஸ்டேஜில் கடுகு, நான் பெரிய கடுகு ஒன் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு வந்து தீயை விடாமல் பார்த்துக்கோங்க. இது பெரிய கடுகுங்க, அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சீரகம் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்து ஜீரணமாகாது அவ்வளோ சீக்கிரம். அதனால் சீரகம் சீரகம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் ஒன் டீஸ்பூன் சேர்த்து செஞ்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டு வந்து தட்டி போட்டுக்கோங்க தோலோட. ஏன்னு கேட்டிங்கன்னா பூண்டுக்கு வந்து சூப்பரான மணம் கொடுக்கக்கூடியது. அதாவது நம்ம தோலை உரிச்சிட்டு போடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும், ப்ளஸ் தோலோட தட்டி போடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும், ப்ளஸ் தோலை நீக்காமல் போடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும்னு சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது இந்த பூண்டுன்னு சொல்லலாம். நம்ம வந்து தோலோடையே போட்டுக்கலாங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. காஞ்சி மிளகாய் வந்து ஒரு பத்து காரத்தை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு ஐந்து நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆன பின்னாடி ஆனியன், அதாவது சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கனாலும் சேர்த்துக்கலாம், ப்ளஸ் வந்து முழுசாவே அப்படியே சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம் இந்த சாம்பார், கடலை மாவு சாம்பாருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆனியன் ப்ளஸ் வந்து பச்சை மிளகாய் இந்த மிளகாய் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்து ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்து வருங்க, அதாவது வதங்கி வருங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான குழம்புனே சொல்லலாம். என்ன விஷயம்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி சேர்த்துக்குவோம், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி சேர்த்துக்குவோம், ப்ளஸ் டர்மரிக் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி நிறைய நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்துவோம். பட் நம்ம ஹோட்டலெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது இந்த மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் சேர்த்துறாங்களா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியாது.
எந்த வகையிலும் எப்படி பார்த்தாலுமே நம்ம வீடு சாப்பாடு தாங்க தனி சுகம்னே சொல்லலாம். அந்தளவு சூப்பரான சுவையோட அருமையான நம்மளுடைய உடல்நலத்தை பராமரிக்கக்கூடியது நம்ம வீட்டு குழம்பு ப்ளஸ் வந்து வீட்டு சாப்பாடுனே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இஞ்சி ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. இன்னும் வாசனையாக இருக்கும் இந்த சாம்பார், கடலை மாவு சாம்பார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து வீட்டு மிளகாய் தூள் வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி பழம் நல்லா வத வதங்கி விடணும் வதக்கி விடணுங்க. அதாவது நல்லா நல்லா ஸ்லாஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விடணுங்க. ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா ஒரு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆயில் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் ப்ளஸ் தக்காளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா வதங்கி ஓரளவுக்கு சுருண்டு வந்துடுங்க. இதுக்கு மு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவு வந்து கரைச்சிக்கலாம். அது ஒரு பக்கம் வதங்கட்டுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹண்ட்ரட் கிராம் கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபிஃப்டி கிராம் கூட கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் குழம்புக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கடையில் வாங்கினாலும் சரி ஸ்டோரில் வாங்கினாலும் சரி நம்ம வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சலிச்சு எடுத்து வந்தாச்சு கடலை மாவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு வந்து நான் வந்து ஹண்ட்ரட் கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம வந்து கடலை மாவு டைரெக்டாக நம்ம அப்படியே சாம்பாரில் போட்டு நம்ம செய்யும்போது கடலை மாவு வந்து கட்டி கட்டியாக அங்கங்கே சாம்பார் வந்து நின்றும். அதனால் வயிற்று வலி வரலாம், ப்ளஸ் வந்து பிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரலாங்க கடலை மாவு சாம்பாரில். அதனால நம்ம அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா அதாவது இந்த கடலை மாவு வந்து உபரி வந்து அதிகம்னு சொல்லலாம். அதாவது உப்பி வரும் குழம்பு. அப்படி உப்பி வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம தண்ணி மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாங்க கடலை மாவு சாம்பாருக்கு. இந்த மாதிரி ஒன் மினிட்ஸ் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதாவது சாம்பார் அதாவது க சாம்பார் செய்யும்போது சாம்பாரில் வந்து கடலை மாவு வந்து கட்டி இல்லாமல் வரணுங்க. அதுக்காக தான் நம்ம இந்த ப்ராசஸ் வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக ஆன் the ஸ்பாட்டில் அதாவது அதாவது சாப்பாடு சமையலில் இந்த சா கடலை மாவு செஞ்சு செஞ்சு எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டைரெக்டாக கொட்டி தண்ணி ஊற்றி அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது அது கரெக்டான ஸ்டேஜ் வந்துடும். பட் நாம் புதுசாக செய்யும்போது நம்ம இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கடலை மாவு வந்து கட்டி இல்லாமல் நமக்கு ஈஸியான சூப்பரான டேஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு சாம்பார் வந்து ரெடி ஆயிருன்னு சொல்லலாம். இப்போ அதை கரைச்ச கடலை மாவு தண்ணியை வந்து நம்ம விழுது என்ன பண்ணுறோம்னு சொல்லி இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நம்ம ஒரு கரெக்டாக ஒரு ஃபோர் மினிட்ஸ்லேயே வந்து நம்ம கொதித்து நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் வந்து கடலை மாவு தயாராகிருங்க. அந்த பச்சை வாசனை போனாவே நம்மளுக்கு கடலை கடலை மாவு சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. அதாவது தட்டு போட்டு மூடி விட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கொதிக்க விடுங்க. சூப்பரான கடலை மாவு சாம்பார் வந்து தயாராகிடுச்சுங்க. தோசைக்கு இட்லிக்கு சூப்பரான டேஸ்ட்டில் அல்டிமேட்டாக இருக்குன்னு சொல்லலாம் இந்த கடலை மாவு சாம்பார். நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக செஞ்சிடலாம், சீக்கிரமாக செஞ்சிடலாம் காலை உணவு.
நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி வந்து சேர்த்து நம்ம இந்த சாம்பார் வச்சுக்கலாங்க. அதாவது நம்ம கொஞ்சமாக வச்சோன்னா ரொம்ப திக்னஸாக வந்துடுங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க கடலை மாவு சாம்பாருக்கு. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாம்பார் வந்து கரெக்டான திக்னஸில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைனா ரொம்ப உபரி அதிகமாகிருங்க இந்த கடலை மாவு சாம்பார். நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி அதிகமாகவே சே அதிகமாகவே கிடைக்கும் இந்த சாம்பார். நம்ம கொஞ்சமாக செஞ்சால் கூட நம்மளுக்கு அதிகமாகவே கிடைக்கும் இந்த சாம்பார் பொறுத்த வரைக்கும். அதனால் நமக்கு தேவையான அளவு நம்ம செஞ்சு நம்ம தண்ணியும் ஆட் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கொதிக்க விட்டு லாஸ்ட்டாக ஃபேவரட்டான கொத்தமல்லி தலையை தூவி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. சூப்பரான கடலை மாவு சாம்பார் தயாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.